அதுக்கப்புறம் உங்கள் ஜாதகத்தில் கல்வி, வீடு, வாசல், சொத்து, சுகம் எல்லாம் உங்களுக்கு கைகூடி கிடைக்கும். அப்போ நீங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் இதை ஒரு முறை செய்யணும் அல்லவா? அப்படி செய்தால் தான் அந்த ஜாதகத்தில் இரண்டாம் பாவம் முடக்கு தோஷம் உங்களை விட்டு அது நிவர்த்தியாகும். அதுக்கப்புறம் பாருங்கள், அந்த ஜாதகத்தில் ஆட்டோமேட்டிக்கு நம்ம ஜாதகத்தில் இருக்கிற கர்மெல்லாம் நம்மளை விட்டு போயிடும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த முடக்கு தோஷம் நிவர்த்தி ஆயிடணும். அது எந்த கிழமையில் உங்கள் ஜாதகம் ஒத்து வராதுங்கிறதையும் நம்ம கண்டுபிடிக்கணும். இது எல்லாம் கண்டுபிடிச்சி உங்கள் ஜாதகத்தில் ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படணும்னா இந்த முடக்கு கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தால் தான் அந்த வாழ்க்கையில் ஒரு நிம்மதி கிடைக்கும். கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறை நீங்கள் செய்துட்டு வாங்க. அந்த ரெண்டாம் பாவம் முடக்கு தோஷம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதுக்குரிய கோயிலும் உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு எல்லாம் கணிச்சு முறையாக உங்களுக்கு வந்து நான் கொடுப்பேன். அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தால் தான் அந்த பிரச்சனைகள் குறையும். நாலாயிரம் கோயில் இந்த உலகத்தில் இருக்குது. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் ரெண்டாம் பாவம் எந்த கோயிலுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சால் தான் நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வர முடியும். அப்போ அதையும் நம்ம சரி பண்ணும்போது தான் உங்கள் பிரச்சனை தானாக தீரும். இதை கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறை செய்துட்டு வாங்க. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.